பிரபல தயாரிப்பாளரான தனஞ்சயன் அவர்கள், தமிழ் சினிமாவில் தற்போது மிகப்பெரிய வார் போய்க் கொண்டிருக்கிறது. சினிமாவை நெகட்டிவ் நிறைந்த களமாக மாற்றி ஒவ்வொரு படத்தையும் ஓடவிடாமல் செய்ய ஒரு கும்பலை இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு படம் வெற்றியடைய பெரிய சவாலை சந்திக்க வேண்டி உள்ளது என பிளாக்மெயில் பட விழாவில் தயாரிப்பாளர் தனஞ்சயன் தனது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில்தான் பிரபல திரைப்பட விமர்சகரான Blue Sattai மாறன் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், LPET எனப்படும் உள்ளூர் வரி 8% 4% தமிழக அரசு சமீபத்தில் குறைத்தது. ஆனால் சினிமா டிக்கெட் விலை குறையவில்லை. தற்போது GST வரியை 12% 5% மத்திய அரசு குறைத்துள்ளது. ஆனால் டிக்கெட் விலை குறையுமா என தெரியாது. கூலி படத்திற்கு பிளாக் டிக்கெட் விற்பனை தியேட்டர்களில் நடந்ததை செய்தி சேனல்கள் ஆதாரத்துடன் ஒளிபரப்பின. 18 வயதுக்கு கீழே உள்ளோருக்கு ஏ படமான கூலி ஓடும் தியேட்டர்களில் அனுமதி தந்ததும் வெளியானது. இது குறித்து திரைத்துறை சார்பில் கண்டனம் தெரிவித்தது உண்டா? எடுத்த நடவடிக்கை என்ன? ஒரு மொக்கை படத்தை மொக்கை என்று சொன்னால் நெகட்டிவிட்டியாம். ஆனால் அப்படம் வெளியாக 6 மாதம் முன்பிருந்தே 1000 கோடி பிளாக் பஸ்டர் என உருட்டினால் அது பாசிட்டிவிட்டியாம். பெரிய ஹீரோக்கள் எந்த குப்பை படத்தில் நடித்தாலும் வேற லெவல் மரணமாஸ் என கூவுவது அவரது ரசிகர்களின் வேலை. அதை திரைத்துறை சேர்ந்த நபர்களும் செய்து தேவையற்ற ஹைப்பை ஏற்றி மக்களை ஏமாற்றுவது சிறுபிள்ளைத்தனம். திரைத்துறையில் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் 1000 உள்ளதென நித்தமும் அத்துறையை சார்ந்தவர்களே பேசுகிறார்கள். ஆனால் எந்த தீர்வும் இல்லை. ஒரு விமர்சனம் படத்தின் வெற்றி தோல்வியை முடிவு செய்யாது என சொல்பவர்களும் இவர்கள்தான். விமர்சனத்தால் படம் ஓடவில்லை என சொல்வதும் இவர்கள்தான். தனது விமர்சனத்தால் தான் ஒரு படம் ஓடுகிறது அல்லது தேறுகிறது என எந்த விமர்சகரும் கூறுவதில்லை. ஆகவே உங்கள் துறையில் உங்களால் சரி செய்யப்பட வேண்டிய பிரச்சனைகளை தீர்க்க பாருங்கள். எந்த நேரமும் விமர்சகர்களை மட்டுமே பிடித்து பிராண்டுவதால் ஆகப்போவது எதுவும் இல்லை. குப்பையை குப்பை என்று சொல்வதற்கு பெயர் நெகட்டிவிட்டி என்றால் அப்படியான விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படும். குப்பை கொட்டுவதை நிறுத்த வேண்டியது படம் எடுப்பவர்களின் வேலை. அதை சரி செய்ய சொல்லுங்கள் என பதிவிட்டுள்ளார்.